8 வயது சிறுமியோட மூளையில் 100 நாடாப்புழுக்களின் முட்டைகள் இருந்திருக்கு. இதை பார்த்த மருத்துவர்கள் அதிர்ச்சியானாங்க. 8 வயதான ருஷிகா கடந்த 6 மாதமாக கடுமையான தலைவலி மற்றும் வலிப்பு தாக்குதலில் பாதிக்கப்பட்டு இருந்தாங்க. இதனால் இவங்களை பேப்டிஸ்ட் மருத்துவமனையில் அனுமதிச்சாங்க. அங்கே சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது மூளையில் 100 நீர்க்கட்டிகள் இருந்திருக்கு. இந்த கட்டிகள்லாம் நாடாப்புழுக்களோட முட்டைகளாம். இது வயிற்றுல இருந்து ரத்த ஓட்டம் மூலமாக மூளைக்கு போயிருக்கு. இதனால் மருத்துவர்கள் ருஷிகா நரம்புகளில் இருக்க அழுக்கு மற்றும் நீர்க்கட்டிகளை சுத்தம் பண்ணாங்க. ஆனாலும் ருஷிகாவால் சரியாக மூச்சு விட முடியல. அவங்களோட வலிப்பு மற்றும் தலைவலி ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகும் தொடர்ந்துச்சு. இதனால் மருத்துவர்கள் குழம்பி போனாங்க. இந்த கால் கை வலிப்பு வர காரணம் நரம்பு மண்டலத்தில் இருக்க நாடாப்புழுக்கள் தொற்று இருப்பதால் தானா என உலக சுகாதார அமைப்பு சொல்லியிருக்கு. இந்த நோய் ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்தினாதான் குணமாகுமா. இந்த வீடியோவை பார்த்துட்டு பலருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களால் யாருன்னா ஒருத்தராச்சும் பலன் அடைவாங்க. இந்த வீடியோவை பற்றின கருத்தை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.